சின்னப்பூ சின்னப்பூ கண்ணெல்லாம் வண்ணப்பூ, அம்மம்மா அம்மம்மா என்னை போல் கன்னிப்பூ. இளவேனில் காலம் இளமாலை நேரம், இன்பத்தை அள்ளி இறைக்கும் சொர்க்கத்தின் அந்த புறம் இதுவோ. சின்னப்பூ சின்னப்பூ கண்ணெல்லாம் வண்ணப்பூ, அம்மம்மா அம்மம்மா என்னை போல் கன்னிப்பூ.
Hi, எல்லாருக்கும். So you people have come for the 127th flower show here. How about the experience still so far?
Quite good, and these decorations are awesome. Especially that temple over there was really good.
So you're coming from Andhra Pradesh.
Yes.
Okay, from Andhra Pradesh?
Vijayawada.
Vijayawada.
Mm.
Okay, this is the first time you're visiting Ooty here.
Yes.
So you have come with the family.
Yes.
So how about Tamil Nadu? What you're feeling here?
It's quite chilly here, and food is good.
Food is good. You're enjoying it, right?
Yes.
127வது மலர் கண்காட்சி வந்திருக்கீங்க. இந்த குடும்பத்தோடு வந்தபோது என்ன மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறோம். ஏன்னாக்கா எங்களுக்கு வந்து இது வந்து ஒரு குடுப்பனை. 127வது கண்காட்சி வந்து நம்ம பார்க்குறதுக்கு வந்து குடுப்பனை தான் இது சொல்லணும். ஏன்னாக்கா இதெல்லாம் நாங்கள் நிறைய மிஸ் பண்ணிட்டோம். 126, 125 இதெல்லாம் பார்க்க முடியல. 127 தான் நாங்கள் பார்த்துருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கு.
அது எந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து ரொம்ப சிறப்பான சில விஷயங்கள்லாம் வச்சுருக்காங்க.
அது ஒரு அன்ன பறவையில் போட்டு மாதிரி செட் பண்ணி அதில் தமிழ் அன்னை வர மாதிரிலாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்களா, எப்படி இருக்கு?
பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு அதாவது நம்ம இது வரைக்கும் பார்க்காத ஒரு விஷயம் பார்க்குறோன்னும் போது ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணுறோம்.
ஒரு ஒரு காட்சியும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது பார்க்கும்போது வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ண முடியுமான்ற மாதிரி தோணுது.
நீங்கள் எங்கே இருக்கீங்க? எங்கேருந்து வந்து?
நாங்கள் வந்து சென்னையிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து லாஸ்ட் 10 இயர்ஸ் முன்னாடி ஊட்டிக்கு வந்திருந்தோம். அந்த டைமில் இங்கே விசிட் பண்ணலான்னா அந்த டைமில் வந்து இந்த காட்சியெல்லாம் போடல. அதனால வந்து இந்த காட்சி எப்போ போடுறாங்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்கின்னு இப்போ வந்திருக்கோம் சார்.
இல்லை சார், அவ்வளோதான்.
Okay, thank you. நீங்கள் எப்படி பார்த்தீங்க, என்னென்ன பார்த்தீங்க?
Thank you. நான் ஃபஸ்ட் டைம் வரும்போது எனக்கு அவ்வளோ நினைவு இல்லை, நான் பார்க்கல. ஆனால் இப்போது வந்திருக்கிற போது ரொம்ப அருமையாக இருக்குது.
நல்லா இருக்கு.
ஓகே, உங்கள் பேர்?
சானியா, சென்னை.
எங்கேருந்து வந்திருக்கீங்க? Okay, thank you. வணக்கம் சார், இந்த மலர் கண்காட்சிக்கு வந்திருக்கீங்க, என்னென்ன பார்த்தீங்க, எப்படி இருக்குது?
இப்போ தான் வந்திருக்கோம் உள்ளே. படம் இங்கே தாவரவியல் பூங்கா நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
எந்த ஊரில்?
மதுரையிலேருந்து வந்திருக்கோம்.
இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா மலர் கண்காட்சி?
வருஷம் வருஷம் வருவோம் நாங்கள்.
சரி,
மலர் கண்காட்சி பார்க்காம போக மாட்டோம் வருஷம் வருஷம்.
இல்லை எல்லா வருஷம் பார்த்ததுக்கும் இந்த வருஷம் பார்க்குறதுக்கும் என்ன வித்தியாசம்?
இந்த வருஷம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இந்த வருஷம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இன்றைக்கி என்னோட பர்த்டே அப்படிங்கிறதுனால நாங்கள் சுற்றி பார்க்குறதுக்காக.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என்ன வாங்கி கொடுத்தாரு வீட்டுக்காரர்?
அவரே பெரிய கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டாரு, அதுக்கு மீறி என்ன வேணும்?
அவர் கிஃப்ட்டு ஒரு சைடு இருக்கட்டும், இன்னொரு கிஃப்ட் ஏதாவது கேளுங்க.
ட்ரெஸ்ஸு என்ன வாங்கி கொடுக்குறேன் அவங்ககிட்டே கேளுங்க, என்ன வாங்கி தரேன்னு.
கழுத்தில் பெருசாக போட்டுருக்காரு.
கழுத்து அதை வாங்கிடுவோமா?
என்ன பார்த்தா நீ?
பூக்கள்.
ஆ, வேற
வேற ஊஞ்சல்.
ஊஞ்செல்லாம் பார்த்தா. ஓகே, thank you sir. உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து வந்து?
ஓகே, நன்றி. என் பேர் லிங்கேஸ்வரன், மதுரை.
சங்கீதா, மதுரை.
மதுரை. Thank you, நன்றி. Flower show
अच्छा है।
வெரி குட், बहुत अच्छा है, வெரி வெரி குட். தமிழ் தெரியும், மலையாளம் தெரியும். எந்த பாஷை சொல்லணும்?
மலையாளத்தில் சொல்லுங்கள், தமிழில் சொல்லுங்கள்.
மலையாளத்தில் നമ്മളെ സൂപ്പറായിരിക്കും, നല്ല അറേഞ്ച്മെൻ്റാണ്, നല്ലൊരു ഫ്ലവർ ഫീൽ കാണാൻ.
சூப்பராக இருக்கு. நல்லா
இல்லை, இதுக்கு முன்னாடி எப்போ வந்திருக்கீங்க?
ஃபஸ்ட் டைம்.
முன்னாடி ஃபஸ்ட் டைம் வருது, முன்னாடி வந்திருக்கு.
வந்திருக்கு.
ഈ ഫ്ലവർ ഷോ ടൈമിൽ വന്നില്ല.
அது ஃபஸ்ட் டைம்.
ஃப்ளவர் ஷோக்கு வந்து இப்போ கப்புள்ஸாக வந்திருக்கீங்க. இதுக்கு முன்னாடி தனியாக வந்தீங்களா எப்படி?
தனியா அவ மேரேஜ் பண்ணிല്ലായിരുന്നു. അപ്പോൾ
இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் ஃப்ளவர் ஷோ பார்த்ததுக்கும் இந்த வருஷத்தில் என்னென்ன சிறப்புகளை பார்த்துருக்கோம்?
ഒരു 30 വർഷം മുன்னாடி பார்த்துருக்குது. ആ,
இப்போ எப்படி எந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்குது?
നല്ല ഡെവലപ്പ്. ഇപ്പം അത് ഇപ്പം தெரியாது, எங்கெங்கே போனது தெரியாது. பார்க்கணும். நல்ல ஃப்ளவர்ஸான இந்த அரேஞ்ச்மெண்ட் வச்சில்லையா, நல்ல சூப்பராக இருக்கு.
கேரளாவில் எந்த இடம் உங்களுக்கு?
கண்ணூர் டிஸ்ட்ரிக்ட், தலச்சேரி.
நீங்கள் மேடம்?
அது தலச்சேரி.
Thank you, ரொம்ப நன்றி. நல்லா ரசிங்க, போய் மலர் கண்காட்சியை பார்த்து மகிழுங்கள். நன்றி. ஓகே.